Hi friends, welcome to Annams Recipes.
இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ இதில் இந்த பேனில் ரெண்டு பெருங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு கொஞ்சமாக. இதை வந்து அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இடிகல்லில் போட்டு இடிச்சுக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் இதில் போட்டுக்கிறேன். இப்படி நுணுக்கிக்கணும். நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் கூட அப்படியே தக்காளி தொக்கில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பேனில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் அரை கிலோ தக்காளி இன்றைக்கி போட போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அரை கிலோ தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இந்த தக்காளி புளிப்பு இல்லாத மாதிரி இருந்தது. கோலி குண்டு சைஸ் புளியை அப்படி பிச்சு போட்டுக்கலாம், கொஞ்சம் புளிப்பு வரும். இந்த மாதிரி தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடும். நமக்கு மிக்சியில் அரைச்ச மாதிரி இருக்கும், இல்லாட்டி தோல் தோலாக வரும். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா தக்காளி வதங்கும். தனி மிளகா அப்படி ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இந்த சின்ன ஸ்பூனுக்கு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ பார்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே தொக்காக மசிஞ்சு வந்துருச்சு. நல்லா அந்த புளியும் அப்படியே மசிச்சு விட்டுறணும். அதை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் அந்த காம்பெல்லாம் இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியையும் போட்டுக்கலாம்.
நல்லா அப்படி இன்னும் கொஞ்சம் சுருள வதங்கணும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றினோன்னா நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி உயரமான சட்டியாக எடுத்துக்கங்க. அப்போ வந்து ரொம்ப தெறிக்காது. நம்ம அகலமான பேனில் எடுத்துக்கிட்டோம்னா அப்படி வெளியிலெல்லாம் இது தெரிச்சிரும். இது ஹைட்டு கூட இருக்கிறதுனால உள்ளேயே விழுந்துக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கணும்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் Whatsapp நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சமாக கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு அது போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். பாருங்கள், அப்படி நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ண போகிறோன்னா நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம டக்குன்னு தீந்துரும்னா எண்ணெய் இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லி தோசைக்கு மாத்திரம் இல்லை, சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட சாதம் வடிச்சிட்டு அதில் இதை போட்டு பெசரி தக்காளி சாதமாக கூட கலந்து கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.